வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு march ஆறாம் தேதி வாக்கிய கணிதத்துப்படி சனி பெயர்ச்சி வந்து வரப்போகுது. அப்போ ஏற்கனவே உங்களுக்கு சனி பெயர்ச்சி வந்துருச்சு, அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி திருக்கணித பஞ்சாங்கத்தை பயன்படுத்துகிறவங்க சொல்லியிருப்பாங்க. பஞ்சாங்கங்கள் ரெண்டு இருக்குது, ஒன்று திருக்கணிதம், இன்னொன்று வாக்கியம். அந்த பஞ்சாங்கத்துப்படி ஏற்கனவே வந்துருச்சுன்னு சொல்லி வந்து அவங்க சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கத்துப்படி எங்களுக்கு இப்போ தான் சனி பெயர்ச்சி அப்படிங்கிறதே ஸ்டார்ட் ஆகும். இந்த வாக்கிய பஞ்சாங்கத்துப்படி தான் சனி பகவானுடைய கோயிலான திருநள்ளாறில் வந்து சனி பெயர்ச்சியை வந்து விழா கொண்டாடுவாங்க. ஸோ இந்த சனி பெயர்ச்சி வந்து ரொம்ப வந்து சரியாக இருக்கும். அப்போ இதுக்கு முதல்ல வந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனிங்கிறதே ஆரம்பிக்கலை, இப்போ தான் அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்க போகுது. சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அதன் மூலம் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பமாகி போகிறது. அர்த்தாஷ்டம சனி என்பது அஷ்டம சனி தரக்கூடிய கெடுபலனில் பாதி அளவு கெடுபலனை தரும் அப்படிங்கிறது விதி. எனினும் மிகப்பெரிய கெடுபலன்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே வந்து உங்களுக்கு இல்லை. இதுவரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு அளவில்லை, பட்ட நஷ்டத்துக்கும் அளவில்லை, அதே மாதிரி பட்ட கஷ்டத்துக்கு பலனும் இல்லை, பாடுபட்டும் எந்த பிரயோஜனமும் இல்லை. சேர்த்து வைத்த சொத்தும் போச்சு, பொண்ணும் போச்சு, பொருளும் போச்சு, காசும் போச்சு, சேர்ந்து வந்த உறவும் போச்சு, தேடி வந்த சொந்தமும் போச்சு. ஆக எல்லாமும் போய் வீதியில வந்து போயிருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையே அப்படிதான். இனி இந்த சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி இனியும் அப்படி ஒரு கொடுமை நடக்குமான்னா நிச்சயமாவே நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய கொடுமையோ கஷ்டம் அப்படிங்கிறதோ வராது. இனி கவலை என்பதும் இல்லை, கண்ணீர் என்பதும் இல்லை. இனி உங்களுக்கு என ஒரு புதிய பாதை தென்படும், வாழ வழி கிடைக்கும், போனது திரும்ப வரும். இனி உங்களது வாழ்க்கை கெத்தா போகும், தைரியமா இருக்கலாம். பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா தொழில் மூலமா வந்து வருமானம் வந்து ஏற்படும். வரவேண்டிய பாக்கிகள், கடன் கொடுத்த தொகைகள் கூட வந்து சேரும். யாரிடமாவது கடன்கள் கேட்டாலும், வங்கியில் லோன் கேட்டாலும் கிடைக்கும். சிலருக்கு சொத்துக்கள் மூலம் வருமானமும், சொத்துக்கள் விற்பதால் பணவரவும் வந்து ஏற்படும். எப்போதுமே பொருளாதார கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு இனிமேல் பொருளாதார கஷ்டங்கள் நீங்கி செல்வமும் செல்வாக்கியம் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். கடன் காட்சிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கடந்த காலத்தில் கடன்கள் ஏற்பட்டு அந்த கடனை அடைக்க முடியாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போது அர்த்தாஷ்டம சனி வந்தாலும் குரு பகவான் சிறப்பாக இருப்பதால் கடன் காட்சிகள் வந்து தீரும், கடன் தொந்தரவு வந்து குறையும், அதனால நிம்மதி வந்து கிடைக்கும். வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வேலை இல்லாதோருக்கு வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். வேலையில் இருப்போருக்கு முன்னேற்றம் வந்து ஏற்படும். சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கூட கிடைக்கும். அரசு துறை மற்றும் தனியார் துறையில் வேலை பார்க்கும் சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு சார்ந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
கூலி வேலை பார்க்குறவங்களை பொறுத்தளவுக்கு தொடர்ந்து வேலை கிடைக்கும். அதே மாதிரி நல்ல வருமானம் வரும், முன்னேற்றமும் இருக்கும். சொந்த தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சொந்த தொழில் செய்ய முயற்சித்து இதுவரை தொழிலே சரிவர அமையாதவங்களுக்கு இனிமேல் தொழில் வந்து சிறப்பாக வந்து அமையும். தொழில் விருத்தி வந்து ஏற்படும். தொழில் மூலமாக வருமானமும் வந்து பெருகிறதுக்கான வாய்ப்பு இனிமேல் இருக்குங்க. புதுசாக தொழில் தொடங்கினா கீழ்கண்ட தொழிலை வந்து தொடங்கலாம். இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய தொழில்களை வந்து நாம் தொடங்கினோம்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அல்லது ஏற்கனவே நான் இப்போ சொல்லக்கூடிய தொழில்களை செஞ்சுக்கிட்டு இருந்தால் அந்த தொழில் நல்லா இருக்கும். அல்லது புதுசாக தொடங்குறதா இருந்தாலும் நான் சொல்ல போகிற தொழில்களை செய்யுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். வண்டி வாகனம் மற்றும் இரும்பு சார்ந்த தொழில்கள் வந்து ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நல்லாயிருக்கும், இனி தொடங்கினாலும் சிறப்பாக இருக்கும். மரம் சம்மந்தப்பட்ட தொழில்கள், வட்டி தொழில், ஃபைனான்ஸ் தொழில், சீட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். பிளாஸ்டிக்கு, கண்ணாடி சார்ந்த தொழில்கள், சுத்தம் செய்ய பயன்படும் பொருட்கள், சோப்பு, ஃபினாயில் போன்ற தொழில்கள், இரும்பு பற்ற பழைய சாமான்கள் கடை, இரும்பு வியாபாரம், கம்பி கடை, பாத்திர கடை, பலசரக்கு கடை, சூப்பர் மார்க்கெட் சிறப்பாக இருக்கும். மில் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இயந்திரங்களை இயக்கும் தொழில்கள், ஃபேக்டரி, தையல் தொழில், அயனிங் தொழில், சாயத் தொழில், பெயிண்டிங் தொழில் சிறப்பாக இருக்கும். ரப்பர், தோல், கம்பளி சம்பந்தப்பட்ட தொழில்கள் அருமையாக இருக்கும். உணவு எண்ணெய், சாப்பிடக்கூடிய எண்ணெய் வகைகள், எரிபொருள் எண்ணெய், பெட்ரோல், டீசல் அதெல்லாம் சிறப்பாக இருக்கும். கசாப்பு கடை, ஃபர்னிச்சர் கடை, மண்ணாலான பொருட்கள் தயாரித்தல், விற்றல், மண், கருங்கல், செங்கல், சிமெண்ட், கிரானைட், கட்டுமானம் தொடர்பான தொழில்கள் அருமையாக இருக்கும். கயறு திரித்தல், பேப்பர், அட்டைப்பெட்டி, பேக்கிங் போன்ற தொழில்கள், ஃபோட்டோ ஸ்டுடியோ, மின்னணுவியல், செல்போன் தொடர்பான தொழில்கள், சாலை போடும் வேலை செய்பவர்கள், என்ஜினியரிங், போர்வெல் தொழில்கள் சிறப்பாக இருக்கும். செருப்பு, பைகள், ஹவுஸ் கீப்பிங் தொழில்கள் அருமையாக இருக்கும். பிணம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், துர்நாற்றம், தூசு கிளப்பும் தொழில்கள், வீட்டில் வளர்க்கும் விலங்குகளை விற்பனை செய்யும் தொழில்களான ஆடு, மாடு, நாய் விற்பனை, அந்த தொழில்கள் வந்து சிறப்பாக அமோகமாக வந்து இருக்குங்க. நாலில் சனி இப்போ வந்திருக்கனால சிலருக்கு சொந்த பயன்பாட்டிற்கோ அல்லது தொழில் செய்யவோ ஏதேனும் ஒரு வண்டி வாங்கக்கூடிய யோகம் உள்ளது. சிலருக்கு ஏதேனும் சொத்துக்கள் வாங்கும் யோகம் உள்ளது. சிலருக்கு வீடு வாங்க அல்லது வீடு கட்டும் யோகமும் உள்ளது. முயற்சி செய்து பாருங்க, நீங்கள் முயற்சிக்கும் காரியம் கண்டிப்பாக வெற்றி பெறும். திருமணம், சிலருக்கு திருமண முயற்சி வந்து கைகூடும். காதல் திருமணம் கைகூடும். ஏதேனும் ஒரு காரணமாக பிரிந்து வாழ்ந்த கணவன் மனைவியர் கூட மீண்டும் சேர்ந்து வாழ வழிபிறக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த நேரம். புத்திர பாக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் விரும்பும் வகையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆண் பெண் வாரிசுகள் வேண்டுவோருக்கு அவர்கள் விருப்பப்படி குழந்தைகள் வந்து பிறக்கும். மாணவர்களுக்கு கல்வி சிறப்பாக இருக்கும். தேர்வில் வந்து வெற்றி பெறுவீங்க. அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும். நினைத்த கோர்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு பிஇ, பிடெக், மெக்கானிக்கல் போன்ற கல்லூரி படிப்புகள் படிக்க வாய்ப்புகள் கிடைக்கும்.
உடல் நலம். சனி ஆறாவது இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் உள்ள சிலருக்கும் சிறிது மருத்துவ செலவுகள் வந்து ஏற்படும். சிலருக்கு கை கால் முதுகு வலி, மஞ்சக்காமாலை, கல்லீரல், பித்தப்பை, தோல் சம்பந்தப்பட்ட அல்லது நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து ஏற்படலாம். எனினும் பெரிய பாதிப்புகள் வந்து ஏற்படாது. அதிர்ஷ்ட எண் எட்டு. இனி வருங்காலங்களில் சனிக்கிழமை தோறும் நன்மை செய்யும். அதனால் எந்த ஒரு காரியமும் நீங்கள் சனிக்கிழமை செய்யும் போது அது உங்களுக்கு நன்மையை வந்து கொடுக்கும், காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் நம்பர் பயன்படுத்தும் போது அதில் அதிர்ஷ்டமான ஒரு வாய்ப்புகளும் வந்து உங்களுக்கு கூடி வருங்க. ஆக தனுசு ராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு இனிமேல் ஒரு நல்ல காலம் அப்படிங்கிறது பிறந்துருச்சுன்னு சொல்லலாம். செல்வமும் செல்வாக்கியமும் இனிமேல் கண்டிப்பாக கூடும். வாழ்க்கையில் எதிர்பாராத நிகழ்ச்சிகள் நடந்து சந்தோஷத்தை தரும். முன்னேற்றத்துக்கு இனிமேல் குறை என்பது இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்காது. அதனால இனிமேல் வளம் பெறும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே.